வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கிறத முன்னாடி 2025வது வருஷம் பிறந்துருச்சு. இந்த வருஷத்துடைய முதல் வீடியோ இது. அதனால் அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு எல்லோருக்கும் எல்லா மகிழ்ச்சியையும் தர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம். அதே மாதிரி தான் நமக்கும் அந்த எண்ணம் அப்படிங்கிறது இருக்கிறது. நம்ம சேனல் இந்த 2025வது வருஷம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவதற்கு உங்களுடைய உறுதுணை அப்படிங்கிறது ரொம்பவும் தேவைப்படுது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 3 ரயில்களுக்கான முக்கியமான மாற்றத்தை ரயில்வே ஆனது வெளியிட்டிருக்கிறது. இன்றிலிருந்து புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா அமிர்தா எக்ஸ்பிரஸ். அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலானது மதுரையிலிருந்து தினமுமே கிளம்பும். ஆனால் திருவனந்தபுரம் நோக்கி செல்லக்கூடிய ரயில். மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் போகணும் அப்படின்னா மதுரையிலிருந்து விருதுநகர், திருநெல்வேலி, திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில், நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் போயிடலாம், ரொம்ப பக்கம். ஆனால் இந்த ட்ரெயின் போகக்கூடிய ரூட்டு ரொம்ப வித்தியாசமானது. மதுரையிலிருந்து கிளம்பி திண்டுக்கல் போகும், திண்டுக்கல்லிருந்து பழனி போகும், பழனியிலிருந்து பொள்ளாச்சி, பாலக்காடு வழியாக கொச்சின் போய் அங்கேருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய இந்த ரயில். ஏன் இந்த ரயிலில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோம் அப்படின்னா, இந்த ரயில் தான் ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பாம்பன் பால பணிகள் முடிவடையலை. அதனால நிச்சயமாக கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இது நாள் வரைக்குமே வழக்கமாக மதுரையிலிருந்து ஈவினிங் 4:10 மணிக்கு கிளம்பி கொண்டிருந்த இந்த ரயில் இனிமேல் 3:45 மணிக்கெல்லாம் கிளம்பிருங்க. 4:10 மணிக்கு தான் அமிர்தா எக்ஸ்பிரஸ் இருக்கே, பொறுமையாக போகலாம் அப்படின்னு யாரும் நினச்சிடாதீங்க. 3:45 மணிக்கு இந்த ரயில் கிளம்பிரும். ஏன்னா ராமேஸ்வரத்திலிருந்து வர டைம் டேபிள் அடிப்படையில் இந்த மாற்றம் அப்படிங்கிறத செஞ்சுருக்கிறாங்க. அதனால் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, அங்கேருந்து பழனிக்கு போகணும் அப்படின்னா இன்னையிலிருந்து 3:45 மணிக்கு நிச்சயமாக கிளம்பி ஆகணும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் வரைக்கும் வாரம் 4 முறை இயங்கக்கூடிய ட்ரெயினை. இந்த ட்ரெயினானது ஈவினிங் 4:30 மணிக்கு கிளம்பும். ஆனால் இனிமேல் ஒரு 35 நிமிடங்கள் தாமதமாக 5:05 மணிக்கு தான் கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது தென் தமிழகத்திலிருந்து மும்பைக்கு செல்லக்கூடிய டைரக்டான ட்ரெயின் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. ஆனால் தினமும் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா தினமுமே இல்லை, சென்னையிலிருந்து தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாகர்கோவிலிருந்து CSMT Chhatrapati Maharaj terminals Mumbai வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது ஒவ்வொரு நாளுமே காலைல 6:15 மணிக்கு கிளம்பிக்கிட்டு இருந்த இந்த ரயிலானது வேக அதிகரிப்பின் காரணமாக ஒரு அரை மணி நேரம் தாமதமாக 6:45 மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் மும்பை செல்லக்கூடிய பயணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா, நாகர்கோவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல் வழியாக இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இந்த மாற்றத்தை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.